அவசர அவசரமாக விஜயா பள்ளிக்கு கிளம்பி கொண்டிருந்தாள். அவள் ஒரு தனியார் பள்ளியில் டீச்சராக பணிபுரிகிறாள். அவள் உடன் பிறந்தவர்கள் நான்கு பேர்கள், மூன்று பெண்கள் மற்றும் ஒரு பையன். விஜயா தான் மூத்தவள். அவளுக்கு பல வருடங்களாக வரன் பார்த்து கொண்டிருந்தனர். விஜயா நல்ல குணமுடையவள். ஆனால் பல்லு கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கும். பல வரன்கள் பார்த்தும் எதுவும் அமையவில்லை. சில மாப்பிள்ளை வீட்டார் அதிக வரதட்சணை தருவீங்களான்னு கேட்டார்கள். ஆனால் இவர்களுக்கோ நான்கு பெண்கள். விஜயாவுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டா மிச்ச மூன்று பெண்களை எப்படி கரை சேர்ப்பது என்று அவர் பெற்றோர்கள் வந்த அனைத்து வரன்களையும் கட் தட்டி கழித்தனர். விஜயா தாயார், இன்று சாயந்தரம் உன்னை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, அதனால் சீக்கிரம் வந்துருமா. விஜயா சுரத்தே இல்லாமல் சரின்னு சொன்னாள். அப்போது உடன் பிறந்த தங்கைகள், நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட உன் பல்லை மட்டும் காட்டிராத என கேலியும் கிண்டலும் செய்தனர். இவளுக்கு வயது ஓடிவிட்டன. விஜயா தம்பி விஜயா மேல் சற்று பாசம் அதிகம் உள்ளவன். நான்கு மணிக்கு விஜயா பள்ளியிலிருந்து வந்தாள். வீடே பரபரப்பாக இருந்துச்சு. விஜயாவின் தாயார் இந்த சம்மந்தம் எப்படியாவது அமையணும் இறைவனிடம் வேண்டிக் கொண்டே வேலை செய்தாள். விஜயாவின் தாயார் கடைக்கு போக சொல்லி பையன் சுரேஷை அழைத்தாள். பேக்கரியில் போய் ஸ்வீட் வாங்கிட்டு வர சொல்லி அவ அம்மா சுரேஷிடம் சொன்னாள். அப்போதுதான் விஜயாவுக்கு ஒன்று வாங்க மறந்ததை நினைவுக்கு வந்தது. தம்பியை தனியாக அழைத்து ஒரு சீட்டை கொடுத்து, இதை அம்மாவுக்கு தங்கைகளுக்கும் தெரியாமல் வாங்கிட்டு வந்து என்னிடம் கொடு என்றான். கடைக்கு போய் சீட்டை பிரித்து பார்த்த தம்பி கண் கலங்கினான். அக்கா பாவம், எவ்வளோ நாள் தான் காத்திருப்பாள். கோத்ரேஜ் ஹேர் டை ஒரு பாக்கெட் என்று எழுதியிருந்தது.